Hello friends, welcome to Haseena baby kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு வந்து கோதுமை பரோட்டா தான் செய்ய போகிறோம். இந்த ஒரு கப் எடுத்துக்கலாம் மாவு. இந்த ஒரு கப் எடுத்துருக்கேன் மாவு, கோதுமை மாவு. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு முட்டை எடுத்துக்கலாம். நான் நாட்டு முட்டை எடுத்துருக்கேன். வந்து 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். முட்டை போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிடலாம். சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நல்லா நல்லா பிசைஞ்சாச்சு. அரை மணி நேரோட நல்லா ஊற வைக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு சாஃப்டாக. மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு போட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து அந்த கட்டையில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும். கையில் வைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரவுண்டாக போட்டு நல்லா லேசாக நல்லா திரட்டி எடுத்துக்கணும். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு லேசாக வந்து தட்டி எடுத்துருக்கேன். அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி சுற்றி வர நல்லா தடவி விட்டுக்கலாம். கத்தி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து கீழே வந்து மிச்சமாக வந்து கீழே வச்சிடணும். இப்போ தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக போட்டு எல்லாமே எடுத்துகிட்டு அப்புறம் வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு மாவு வந்து பிசைஞ்சு காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாக வருது. நல்லா லேசாக பிசைஞ்சு எடுக்கணும். எந்த அளவுக்கு நல்லா லேசாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு திரட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம் 1 டீஸ்பூன். சுற்றி வர நல்லா தடவி விட்டுக்கலாம், எல்லா பக்கமும் படுற அளவுக்கு. கத்தியை வச்சு இப்படி மாதிரி கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு அப்படியே எடுத்தாலே அழகாக வந்துடும். லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா? பரோட்டாவும் நல்லா லேயர் லேயராக வரும்.
மிச்சமாக வந்து கீழே வச்சிடலாம். மாவெல்லாம் வந்து எல்லாமே பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து பரோட்டா போட ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக வந்து கையை வச்சு இப்படி அமுக்குனாலே போதும், கத்தியை வச்சு இது பண்ண வேணாம். லைட்டாக இந்த அளவுக்கு அமுக்குனாலே வந்து அழகாக லேயர் லேயராக வருது பார்த்திங்களா. வந்து தோசை சட்டியை வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக வந்து அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வந்து பரோட்டா போட்டு எடுத்துடலாம். சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும், அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். வந்து திருப்பி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து வேக வச்சாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பரோட்டா நல்லா லேயர் லேயராக இருக்குது பார்த்திங்களா, சூப்பராக இருக்குது. பரோட்டா வந்து ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்து காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்ததையும் போட்டு எடுத்துடலாம் பரோட்டாவை. ரெண்டாவது பரோட்டாவும் போட்டு எடுத்தாச்சு. பரோட்டாவும் எடுத்தாச்சு போட்டு. இப்போ வந்து லைட்டாக வந்து இப்படி தட்டிக்கிறணும். ரொம்ப தட்டக்கூடாது, லைட்டாக தான் தட்டணும். இல்லைன்னா ரொம்ப உடஞ்சிரும். கோதுமை மாவு இல்லை, அதனால் வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக தான் தட்டணும். சூப்பராக வந்துங்க ரெடி ஆயிடுச்சு பரோட்டா. பாருங்கள், பரோட்டா வந்து சூப்பராக லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா அப்படியே அழகாக லேயர் லேயராக வந்திருக்கு பரோட்டா, கோதுமை பரோட்டா. சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன் பரோட்டாவுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.